Hello friends, welcome to made with love. இன்றைக்கி ரொம்பவே ஸ்வீட்டான பால் பாயாசம் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். இது பண்ணுறதுக்கு நான் ஒரு சின்ன கப்பில் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம கடாயில் ஜவ்வரிசி போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா பாருங்கள், நம்ம பொடியாக போட்டோம், நல்லா பொரி மாதிரி இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். குட்டி குட்டி பாலாக நல்லா வெடிக்கும், டப்பு டப்புன்னு வெடிக்கிற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். நான் ஒரு 600 ml போல் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் நான் சேமியாவும் சேர்க்க போகிறேங்க. அதனால தான் ஜவ்வரிசி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசி நல்லா வேகணுங்க. வெந்ததுக்கப்புறமா சேமியா சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நம்ம சேமியாவை சேர்த்துடக்கூடாது, குழஞ்சிரும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சிக்கிட்டு இருக்குது. ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் போல் நல்லா வேகணும். இது கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்குங்க. நீங்கள் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா சேமியா சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 2 கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேங்க. இப்போ சேமியா சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். சேமியா சேர்த்த உடனேயுமே நம்மளுக்கு கொஞ்சம் கட்டிப்பட ஆரம்பிக்கும். அதனால் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். சேமியாவும் டக்குன்னு நம்மளுக்கு வெந்துடும். அதனால் ரொம்ப நேரமும் நம்மளுக்கு வேகணும்னு அவசியம் இல்லைங்க, இல்லைன்னா குழஞ்சிரும். சேமியா ஒரு 2-3 நிமிஷம் வேகட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே இந்த பக்கமாக நெய்யில் முந்திரி பருப்பும் கிஸ்மிஸும் மட்டும் வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஏலக்காவை இது கூடயே சேர்த்துருவேங்க. இப்போ ஜவ்வரிசி சேமியா கூடயே சேர்த்தே வேக வச்சுருவேன். அதனால் தனியாக நான் முந்திரியும் கிஸ்மிஸும் மட்டும் வறுத்து தனியாக அங்கிட்டு வச்சுக்கிறேன். இப்போ நம்மளுக்கு சேமியா கொஞ்சம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஜீனி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு கப் சேர்த்தேங்க. ஒரு 200 கிராம் இருக்கும் இது. இது சேர்த்து மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா டேஸ்ட் பார்த்துட்டு இன்னும் வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் அதிகமாக சேர்த்துட வேண்டாம். நீங்கள் சாமிக்கு செய்கிறதா இருந்தால் டேஸ்ட் பார்க்க முடியாது. அதனால் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க சாமிக்கு பண்ணுறதா இருந்தால். பாருங்கள், இப்போ நான் இன்னும் கொஞ்சமே ஜீனி சேர்த்துக்கிறேங்க. ஜீனி ஃபஸ்ட்டு காணலை, டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். அதனால் கூட ஒரு அரை கப் மட்டும் சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு இதுக்கு ஜீனி நல்லா நிறையாவே தேவைப்படுங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் மாதிரி இருக்கும், ஆனால் நிறையா வரும் பாயாசம் நம்மளுக்கு. அதனால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சமாகவே போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சேமியாவும் ஜவ்வரிசியும் கொஞ்சம் அளவுகளையே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் 2 ஏலக்காவை தட்டிட்டு இந்த மாதிரி தோலோடு சேர்த்துக்கிறேங்க. அதுவும் சேர்த்து வேகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜீனி சேர்த்த உடனே நல்லா பாருங்கள், இந்த மாதிரி இலக்கமாயிருச்சு. இப்போ நான் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு 1.5 டம்ளர் போல் சேர்த்துக்கிறேன். நம்ம விருப்பம் தாங்க, எவ்வளவோ சேர்த்துக்கலாம். ஒரு 200 ml 500 ml வரைக்கும் கூட பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை போட்டு அவ்வளோதாங்க, ஃபினிஷ் பண்ணிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நீங்கள் ஜீனி சேர்க்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கண்டென்ஸ் மில்க் கூட சேர்த்துக்கலாங்க. ஜீனிக்கு பதிலாக அந்த இனிப்பும் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.